குஜராத்தில் 40 நாட்களுக்கு முன்பு ஒரு கற்பழிப்பு சம்பவம் நடக்குது, போஸ்கோ கேஸ். 40 நாளில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு ட்ரையல் நடந்து இன்றைக்கி மரண தண்டனை நிறைவேறிடுச்சு. 40 நாளில் ஒரு சிறுமியை கற்பழித்தவன் மரண தண்டனை தூக்கில் போடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறான். இப்போ ஒரு ஒரு மாநிலமும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு இவ்வளோ நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் திமுக அரசாங்கம் அரசியலில் இருக்கக்கூடிய எதிரில் இருக்கக்கூடியவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்களை கண்காணிப்பது, அவர்களை கைது செய்வது, அவர்கள் மீது பொய் வழக்கு போடுவது, அவர்களை சித்திரவதை செய்வது, இது மட்டுமே வேலைன்னு காவல்துறையை மாற்றி வைத்து அவர்களுடைய சொந்த விருப்ப வெறுப்பத்திற்காக இயங்கிக் கொண்டிருப்பது வெட்கக்கேடானது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுது, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது எல்லாமே அதிகமாக இருக்கிறது ஒரே காரணம் திமுக காவல்துறையை அரசியலாக்குவதால் மட்டுமே. அதை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு வரோம். அதுக்கு எல்லாரும் கண் முன்னாடியும் நடந்த எடுத்துக்காட்டு. உங்களுடைய ஊடகத்தில் ஒரு தொலைக்காட்சி நடத்தி விவாத நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறேன். அந்த இடத்துல திமுகவை சார்ந்த 150 ரவுடிகள் உள்ளே புகுந்து எங்கள் ஆட்களை அடித்து விட்டு கலாட்டா செய்துவிட்டு செல்கிறார்கள். இது அனைத்தும் வீடியோ பதிவாக இருக்கின்றது, சிசிடிவி பதிவுகள் இருக்கின்றன, ஃபோனில் பண்ண பதிவுகள் இருக்குது. அதை மீறி 4 பேர் அடித்து 4 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஆனால் எஃப்ஐஆர் இந்த போலீஸ் எப்படி போடுறாங்கன்னா, அடி வாங்கினவங்க வந்து அடித்தாங்க அப்படின்னு போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா தொலைக்காட்சியிலும் விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடிய மனுஷன் நான். இந்த காவல்துறையினர் 20 பேர் இருக்காங்க, திமுக காரங்க 150 பேர் இருக்காங்க, பிஜேபியிலேருந்து 100 பேர் இருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் என்ன சொல்லுதுன்னா, அந்த இடத்துல நான் ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்தினேன், அந்த பெண்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டேன், அந்த பொண்ணை போட்டு அடித்தேன் அப்படின்னு விமன்ஸ் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் என் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, கூட என் கூட நின்ன 7 பசங்க மேலே. அப்போ இனிமேல் நாளைக்கு உண்மையிலேயே ஒரு பெண் பாதிக்கப்பட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு கொடுத்தா அது உண்மையாக பொய்யான்றது எப்படி தெரியும்? திமுக காரங்களே இப்படி ஒரு தவறான கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு பெண்ணை அதை கேடயமாக்கி, இது எல்லாத்த விட விசேஷம் என்னென்னா, எந்த பெண் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அந்த பெண் அந்த இடத்துல அன்னைக்கு இல்லவே கிடையாது. அப்போது காவல்துறையினரை எப்படி அரசியலாக்குகிறார்கள்? அவங்க வேலையை பண்ண விடாமல் இப்படி அரசியல் காரணங்களுக்காக காவல்துறையை பயன்படுத்துவது தமிழ்நாட்டில் கடந்த 75 ஆண்டுகளில் பார்த்திராத ஒரு லோவஸ்ட் பாயிண்ட். அப்போது இந்த அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா, திமுகவை எதிர்த்து யாருமே பேசிடக்கூடாது, யாருமே எந்த கருத்தையும் சொல்லக்கூடாது, அப்படி யாராச்சும் பேசினாங்களோ கருத்து செஞ்சாங்களோ இது போன்ற தவறான வழக்குகளை பதிவு செய்து அவர்களை முடக்குவதில் தான் நாங்கள் குறியா இருப்போமே தவிர நாங்கள் செஞ்ச தப்பை திருத்திக்க மாட்டோம் அப்படின்னு திமுக மிக தெளிவாக இருக்கின்றது. அந்த முழுக்க அன்னைக்கு நடந்த சம்பவங்கள், அன்னைக்கு எடுத்த வீடியோ ஆதாரங்கள் அனைத்துமே ஆளுநர்கிட்ட சமர்ப்பிச்சிருக்கோம். நாங்கள் கொடுத்த வழக்கில் இன்னும் எஃப்ஐஆர் பதிவு செய்யாதது குறித்து சொல்லியிருக்கோம்.
ஆளுநர் மாநில அரசாங்கத்திடம் இந்த வழக்கு குறித்தும் இந்த சம்பவம் குறித்தும் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கேட்கப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார். நிச்சயமாக ஆளுநர் அரசாங்கத்திட்ட கேட்க போறார். மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி மாநில தலைவரையே இது போன்ற தவறான வழக்குகளில் புனைய முடியும் என்று திமுக அரசாங்கம் நினைத்தால், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நினைத்தால் நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெற முடியாது. இந்த நாடானது இங்கே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம், இங்கே இருக்கக்கூடிய சட்டங்களால் இயங்கக்கூடிய நாடே தவிர திமுகவினர் எழுதக்கூடிய சட்டங்களுக்காக இயங்கக்கூடிய நாடு கிடையாது. இது ஒரு டெமோக்ரஸி, ஜனநாயக நாடு. இங்கே நீதிதான் நிலைநாட்டப்படும். இந்த தவறான வழக்கை பதிந்தவர்கள், தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காதவர்கள், இவர்கள் எல்லாருமே சட்டத்தின் முன் வந்து நின்றாக வேண்டும், பதில் சொல்லியாக வேண்டும். அந்த பதில் கிடைக்கும் வரை நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். இப்போது ஆளுநரை சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். அடுத்தது மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து முறையிட இருக்கின்றோம். இந்த வழக்கை சாதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை என்பதை மட்டும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான், சட்டத்தின்படி ஆட்சியை நடத்துங்கள். இந்த சம்பவம் உங்கள் தகவலுக்கு வந்ததா இல்லையா என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் உங்கள் ஆதரவு பத்திரிகையாளர் ஒருத்தரை காப்பாற்றுவதற்காக காவல்துறையும் அரசாங்கமும் இந்த அளவிற்கு கீழே இறங்கி ஒரு அநாகரிகமான செயலை செய்தது மிக மிக கண்டிக்கத்தக்கது. இதற்கு நிச்சயமாக நீங்கள் வருந்த போகிறீர்கள். நன்றி.
ஏடிஎம்கேருந்து வரேன் வண்டி எடுத்து.
வேலை பார்த்து.
ஓகே சார்.